அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் சட்டத்தரணி நுஸ்ரா நஜ்முடீன். மீண்டும் ஒரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நான் உங்களோட பேச போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு சர்வதேச சிறுவர் தினம். அது சிறுவர் தினத்தை கொண்டாடும் விதமாக பாடசாலை வட்டாரங்கள்லையும் எல்லா இடங்கள்லையும் சிறுவர்களை மகிழ்விக்கணும், அவங்களுக்கு பரிசுகளை வழங்கணும் என்ற பல நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் மார்க்க அடிப்படையில் பார்த்தேன்னு சொன்னால், ஒரு தினத்தை மையப்படுத்தி நாங்கள் வந்து இந்த சிறுவர் தினமாக இருக்கட்டும், மகளிர் தினமாக இருக்கட்டும், ஆசிரியர் தினமாக இருக்கட்டும், எதையும் தொழிலாளர் தினம் அப்படி எதையுமே மையப்படுத்தி நாங்கள் செய்கிறது இல்லை. அப்படி எங்களுக்கு வழிகாட்டல் இல்லை. ஏனென்று கேட்டால் எல்லா நாளும் நாங்கள் வந்து அவங்கள மதிக்கணும், போற்றணும், பாதுகாக்கணும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் நடக்கணும். ரைட். இப்போ சர்வதேச ரீதியில் இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தினங்களை வச்சு கொண்டாடி கொண்டு மகிழ்விச்சு கொண்டு இருக்கிற நேரத்தில் இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிறுவர்களுக்கு எதிரான குற்றச் செயல்கள், துஷ்பிரயோகங்கள் அதிகரித்து கொண்டு தான் இருக்குது. அதை யாராலையும் மறுக்க இயலாது. அந்த எண்ணிக்கை, அந்த துஷ்பிரயோகங்கள், குற்றச்செயல்களோட எண்ணிக்கை குறையல்ல, ரைட், அதிகரிச்சுட்டே தான் இருக்குது. சாதாரணமாக பாருங்க, ஒரு சிறுவருக்கு, ஒரு பிள்ளைக்கு எதிரான துஷ்பிரயோகங்கள் பாடசாலை மட்டத்திலே இருக்கலாம், அல்லது வீட்டிலே இருக்கலாம், அல்லது வாகனங்களே இருக்கலாம், எந்த இடத்துலையும் வந்து அந்த பிள்ளைக்கு ஒரு துஷ்பிரயோகம் நடந்துட்டு தான் இருக்குது. அதை வந்து நாங்கள் பெருசாக சில ஆட்கள் கணக்கெடுக்கிறதும் இல்லை, வெளி கொண்டு வரதும் இல்லை, குற்றவாளியை தண்டிக்கிறதுக்கு முன்னுக்கு வாரதும் இல்லை, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ உதாரணமாக பாருங்க, துஷ்பிரயோகம் என்றால் என்ன, சிறுவர் துஷ்பிரயோகம் என்றால் என்ன? சும்மா வாயால் பேசி சரி வராது, அது என்னன்றது நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கொள்ளணுமே. அது அப்படின்னு சொன்னால் உடல் அல்லது உள ரீதியான பாதிப்புகள் ஏற்படுமாயின், ஒருவரது நடத்தையால அல்லது செயலால அல்லது செய்கையால அந்த குழந்தைக்கு உடல் அல்லது உள ரீதியாக பாதிப்புகள் ஏற்படுமாயின் அது வந்து சிறுவர் துஷ்பிரயோகத்துக்குள்ள வரும். இப்போ சாதாரணமாக பாருங்க, ஒரு ஸ்கூலில் ஒரு டீச்சர் வந்து ஒரு புள்ளைய எரும மாடு என்று ஏசினாலும் அதுவும் ஒரு துஷ்பிரயோகம்தான். ஏனென்று கேட்டால் மற்ற அவ்வளோ புள்ளையோட முனுக்கும் ஒரு புள்ளையை டார்கெட் பண்ணி அந்த புள்ளைக்கு எரும மாடுன்னு ஏசினா அதோட மனசு எவ்வளோ வேதனைப்படும். அப்போ அந்த வார்த்தையும் என்னது, ஒரு துஷ்பிரயோகம், ஒரு செய்கை. அடிக்கிறது, முட்டுக்கால் வைக்கிறது, வெயில்ல வைக்கிறது, பனிஷ்மெண்ட் என்ற ரீதியில் பாரதூரமான பனிஷ்மெண்ட்டை கொடுக்கறது, இதுவலும் ஒரு துஷ்பிரயோகம். அதை விட இந்த செக்ஷுவல் அபியூஸ் என்று சொல்லி இப்போ பரவலாக நடந்துட்டு இருக்குது. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா காலையில் ஃபேஸ்புக்கை திறந்தாலே அதுதான் செய்தி. 60 வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் வந்து 8 வயது புள்ளைய வந்து துஷ்பிரயோகம் செஞ்சிருக்கிறாங்க. 32 வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் வந்து 12 வயது புள்ளைய வந்து துஷ்பிரயோகம் செஞ்சிருக்கிறாங்க. அப்போ டெய்லி இந்த துஷ்பிரயோகம் நடந்துட்டு இருக்குது. ஏன் பயம் இல்லை? ஒன்று இறைவண்ட மேல பயம் இல்லை, எங்களுக்கு இப்படி தண்டனை கிடைக்கும். அடுத்தது எங்களுக்கும் புள்ளேல் இருக்குது, எங்கட புள்ளைகளுக்கும் இப்படியான செயற்பாடுகள் நடக்கலாம் என்ற பயம் இல்லை. அடுத்தது சட்டத்துக்கும் பயம் இல்லை. ஏன்னு கேட்டால் சட்டத்தால் வழங்கப்படுற தண்டனைகள் வந்து பாரதூரமாக இருந்தா இப்படி ஒரு வேலை செய்யறதுக்கு வேற யாரும் முன் வருவாங்களா? சட்டத்துக்கும் பயம் இல்லை. இந்த மாதிரியான ஆட்கள் வந்து சைக்கோ, அதாவது மனநோயால் பாதிக்கப்பட்ட ஆட்கள். தேவைண்டா கல்யாணம் முடியுங்க. அதை விட்டுட்டு ஏன் இந்த பச்சிளம் பாலகரோட வாழ்க்கையை நாசப்படுத்தி அந்த புள்ள அதிலிருந்து மீண்டு வாரத்துக்கு எவ்வளோ போராட வேண்டியது இருக்கு. இந்த பேரண்ட்ஸும் அந்த புள்ளையும் அந்த குடும்பமும் எவ்வளோ துக்கத்தை அனுபவிக்கணும், எவ்வளோ போராடணும், அதெல்லாம் விளங்குற இல்லை. சைக்கோ அந்த நேரத்துக்கு அதுக்கு என்ன தேவையோ அதை சாதிக்க பார்க்குது. இந்த மாதிரியான சைக்கோக்களுக்கு தகுந்த பாடம் படிப்பிக்கணும். அது வந்து எங்களோட இலங்கை சட்டத்தில் வந்து தண்டனைகள் இருந்தாலும் அந்த தண்டனைகள் வந்து லேட்டாக கிடைக்குது. அதாவது வழக்கு விசாரணை முடிஞ்சு 4 வருஷம் 5 வருஷம் என்று அந்த தண்டனை கிடைக்கக்கோல அதுக்கு அந்த தான் இதுக்குத்தான் எனக்கு தண்டனை கிடைக்குதுன்ற எண்ணமே இல்லாமல் போகுது. ஆகவே இந்த தண்டனை அதாவது தண்டனை வழங்குறது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், எல்லாருக்கும் ஒரு படிப்பினையாக இருக்கணும். இப்போ எங்களோட புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவருடைய எல்லா வேலை திட்டங்களும் எப்படி இருக்குது? நாங்கள் எப்படியோ இருந்துட்டு போயிட்டோம். எதிர்கால சந்ததியினர் வந்து இந்த நாட்டில் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும். அதுக்காக வேண்டி நாங்கள் நிறைய வேலை திட்டங்களை செய்யணும். இதுவும் ஒரு வகை வேலை திட்டம் தான். எதிர்கால சந்ததியினர் வந்து நிம்மதியாக சந்தோஷமா இருக்கிறது என்றா இந்த மாதிரியான சைக்கோக்களுக்கு வந்து வழங்கப்படுற தண்டனைகள் வந்து பாரதூரமாக இருக்கணும், இன்னொரு ஆக்களுக்கு ஒரு படிப்பினையாக இருக்கணும். ஜனாதிபதி அவர்களே, இது உங்கள் கவனத்திற்கு. அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில போட்டிகள், அதாவது ஒவ்வொரு வயசுக்கு கேட்டகரைஸ் பண்ணி அந்த போட்டிகளை வைப்பாங்க. இப்போ ஸ்விம்மிங் என்றா என்ன, karate, netball, basketball, running, அதெல்லாம் அந்தந்த வயசுக்குரிய போட்டிகள் தானே, ரைட்? அப்போ அந்த புள்ளைகள் இந்த வயசில் இப்படி இருக்கும், அடுத்த வயசு சீனியராகவும் அப்படி அப்படி அதில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு போகும். சில போட்டிகள் வைக்கிறாங்க, எப்படி பாட்டு போட்டி, டான்ஸ் போட்டி, இப்படியான விஷயங்கள் வைக்கிற நேரம் இப்போ பாருங்க, ஒரு 8 வயசு 9 வயசு ஒரு குழந்தையை கொண்டு போயிட்டு ஒரு பாட்டு போட்டியில் கொண்டு போயிட்டு விடுறாங்க.
அப்போ ஃபஸ்ட்டுக்கு அந்த புள்ள என்ன செய்யும்? தனக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டை படித்து ஒரு ஆடிஷனில் செலக்ட் ஆகினா அதுக்கப்புறம் என்ன நடக்குது? ரொமான்ஸ் பாட்டு, குத்து பாட்டு, அந்த சோகப்பாட்டு, காதல் பாட்டு, இப்படியான கேட்டகரியை கொடுக்குறாங்க. இப்போ ஒரு காதல் பாட்டு, ஒரு ரொமான்ஸ் பாட்டு, ஒரு குத்து பாட்டுன்னா அந்த புள்ள அது தெரியுமா? அந்த உணர்ச்சியை வெளிப்படுத்துறதுக்கு அந்த புள்ளைக்கு தெரியுமா? அப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்? அந்த புள்ளைக்கு திணிக்கிறோம். காதல் பாட்டுண்டா இப்படி அணுங்கோணும், இப்படி மொணங்கோணும், இப்படி தாளம் சொல்லணும், இப்படி ராகம் சொல்லணும்னு அந்த புள்ளைக்கு என்ன செய்கிறோம்? நாங்கள் வந்து திணிக்கிறோம். அப்போ அந்த வயசுக்குரியதை விட மேலதிகமாக வந்து அது என்ன செய்யுது? அடாப்ட் பண்ணுது. அடாப்ட் பண்ணினா அதுவும் ஒரு துஷ்பிரயோகம் தான். அதே மாதிரி தான் டான்ஸ். அந்த புள்ளையோட கெப்பாசிட்டிக்கு அது டான்ஸ் ஆடினா ஓகே. ஆனால் பாருங்க, ஒவ்வொரு போட்டி நிகழ்ச்சிகளையோ ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையோ பாருங்க, அந்த புள்ள எப்படி டான்ஸ் ஆடுதுன்னு சொல்லி அந்த வயசுக்கு மீறிய செயற்பாடுகளை திணிச்சாலும் அதுவும் துஷ்பிரயோகம் தான். ஆகவே நாங்கள் என்ன சொல்ல வாரேன்னு சொன்னால், சிறுவர்கள் வந்து பாதுகாக்கப்பட வேண்டியவங்க, போற்றப்பட வேண்டியவங்க, எங்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு அமானிதம். அந்த சிறுவர்களை வந்து நாங்கள் பாதுகாக்கணும். இது பெற்றோர்ட மட்டும் வேலை இல்லை, டீச்சர்ஸாக இருந்தாலும். இப்போ ஒரு பாடசாலைக்கு ஒரு வேன்லேயோ ஒரு பஸ்லேயோ நாங்கள் அனுப்புகிறோம். அப்போ அந்த பஸ் டிரைவரோட ஒழுக்கம் வந்து என்ன செய்யணும்? அவர் தான் அதை வந்து உணரணும். எஸ், என்னைய நம்பி 20 புள்ளைகள் 30 புள்ளைகள் அனுப்புகிறாங்க, நான் வந்து எந்த விதத்திலையும் இந்த பிள்ளைகளுக்கு பாதிப்பான ஆளாக இருக்கக்கூடாது, அந்த நம்பிக்கையை காக்கிற ஆளாக இருக்கணும். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்ல நாங்கள் உறுதி பூண்டோணும். முதல்ல உறுதி பூண்டு எங்களால் இந்த பிள்ளைகளுக்கு பாதிப்பு ஏற்படாது. டீச்சரை நம்பி கிளாஸ்க்கு அனுப்புகிறோம், இந்த ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், அதே மாதிரி வெஹிக்கல்ல அனுப்புகிறோம். அப்போ அந்தந்த இப்போ எப்படி நாங்கள் கண்காணிக்கிறது, இந்த புள்ள வந்து என்ன சொல்ல வருது? இப்போ சில பிள்ளைகள் பாருங்க சொல்லும், எனக்கு அந்த த்ரீ வீலில் போவேலா, எனக்கு அந்த பஸ்ஸில் போவேலா, எனக்கு அந்த வேனில் போவேலாண்டு. ஆனால் பேரண்ட்ஸ் கேட்குறது இல்லை, அவங்களோட லேசாக பார்க்குறே. அப்போ அந்த புள்ளைகிட்ட கேட்கணும், ஏன் போவேலா, என்ன ரீசன்மா என்று கேட்கணும். அப்போ அந்த புள்ள பட்டும் படாமல் அந்த விஷயத்த சொல்லும். எனக்கு அந்த டியூஷன் போவேலா, எனக்கு அந்த கிளாஸ் போவேலான்னு அந்த புள்ள சொல்லும். அப்போ சொன்னால் அதை பட்டும் படாமல் நாங்கள் கேட்கணும், என்னம்மா பிரச்சனை, என்ன ஏன் போவேலா, அடிக்கிறாங்களா, என்ன சரி செய்கிறாங்களா, ஏசினாங்களா, இல்லாட்டி உங்களுக்கு விளங்குது இல்லையா, என்ன பிரச்சனைன்னு நாலு கேள்வி கேட்கக்குள்ள அந்த புள்ள வந்து சொல்லும் அதோட அசௌகரியத்தை. ஆகவே நாங்கள் வந்து எல்லாரும் உறுதி பூண்டணும், இந்த பிள்ளைகளை வந்து பாதுகாப்போம், இந்த பிள்ளைகளை வந்து எந்த விதமான அசம்பாவிதங்களும் இல்லாமல் சமூகத்துக்கு ஒப்படைப்போம், எதிர்கால தலைவர்கள் ஆக்குவோம் என்று நாங்கள் என்ன செய்யணும், பாடுபடணும். ஆகவே சிறுவர் தினம் கொண்டாடுறாங்க, வாழ்த்துக்கள். ஆனாலும் இந்த சிறுவர்களை எதிர்கால தலைவர்களாக ஒரு தூய்மையான ஒரு, அதாவது என்னது, எந்த விதமான மனசுல ஒரு பயம், அச்சம், இந்த சமூகத்தோட மேல பயம், அச்சம், அதாவது இந்த சமூகம் இப்படித்தானே என்ற ஒரு எண்ணம் இல்லாத தூய்மையான பிள்ளைகளாக ப்ரொடியூஸ் பண்றதுக்கு நாங்க எல்லாரும் என்ன செய்யணும்? உறுதி பூண்டணும். உறுதி பூண்டு அந்த புள்ளையோட எதிர்காலத்தை வளமாக்குறதுக்கு நாங்க பாடுபடுவோம் என்று கூறி இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சு கொள்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.